ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி இந்த Pm Kisan சம்மன் நிதியானது இவர்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான உத்தரவை போட்டிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். மத்திய அரசு விவசாயிகளுக்காக Pm Kisan சம்மன் நிதி திட்டத்தின் கீழே வருடத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் நேரடியாகவே வங்கி கணக்கில் வரவு வச்சுட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில தான் ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, இது வரைக்கும் உங்களோட லேண்ட் டாக்குமெண்ட்ஸை வெரிஃபை பண்ணலை, உங்களோட இகேஒய்சி அப்டேட் பண்ணல, உங்களோட பேங்க் அக்கௌண்ட் கூட ஆதார் கார்டை லிங்க் பண்ணலைன்னா உடனடியாக லிங்க் பண்ணிக்கோங்க. இதற்கான சிறப்பு முகாம்கள் அங்கங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. அங்கேயே போய் அப்ளை பண்ணிக்கலாம். கிராமங்கள் தோறும் நடக்கிறது, அங்கே அப்ளை பண்ணிக்கலாம். அல்லது இ சேவை மையங்களில் போய்ட்டும் நீங்கள் இதை அப்டேட் பண்ணிக்கலாம். புதிதாக தகுதியுள்ள விவசாயிகள் இதில் சேரணும்னு அப்படின்னாலும் சிறப்பு முகாம்கள் அல்லது இ சேவை மையங்கள் வழியாகவே சேர்ந்துக்கலாம். இதை சரியாக செஞ்சீங்க அப்படின்னா தான் இந்த முறையானது இருபதாவது தவணையானது அனைவருக்குமே வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே இ கேஒய்சி பெண்டிங்னால ஏதாவது பேமெண்ட் உங்களுக்கு பெண்டிங் இருந்தாலும் இதை நீங்கள் சரியாக பண்ணினீங்கன்னா அந்த பேமெண்ட்டையும் சேர்த்து கிரெடிட் பண்ணப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை இந்த Pm Kisan அக்கௌண்ட் ஹோல்டர் இறந்துட்டாங்கன்னா அவங்களோட வாரிசுகளுக்கு இந்த அமௌண்ட்டானது வாரிசு சர்டிஃபிகேட் அடிப்படையில் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பி இருபதாவது தவணையானது இந்த ஜூன் மாதத்திலேயே அனைவருக்கும் வழங்கப்பட்டு விடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்கள்.